எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் புவனேஷ். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். ஸோ இதிலிருந்து வந்து நம்மளுக்கு கமெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கேட்டிருந்தாரு, எப்படிங்க அந்த தற்கொலை எண்ணத்துலேருந்து வெளியே வர்றது அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்து இது வந்து நானே சொல்லலாம்னு நினச்சேன். ஏன்னா வந்து நிறைய இப்போ போகிற இதில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அதிகமாக நடக்கிறது அந்த தற்கொலை தான். சூசைட் பண்ணிக்கலாம், சூசைட் பண்ணிக்கலாம், அந்த ஒரு நம்மளுக்கு யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்குது. எப்பட்றா அந்த சூசைட் போய் இந்த மருந்து குடிக்க விட அந்த சின்ன சின்ன குழந்தைங்களே வந்து இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வர நியூஸு, அந்த ஒரு 7வது படிக்கிற பொண்ணு போய் தூக்கு மாட்டி இறந்துருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு அது எப்படி போகிறதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ இந்த அளவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சு நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம அறிவை வளர்த்துக்கலாங்கிறத விட எப்படியெல்லாம் சாவலாம் அப்படிங்கிறத அதிகமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, தேட ஆரம்பிக்கிறாங்க. இதிலிருந்து நான் ஒரு 5-6 பாயிண்ட் நான் சொல்கிறேங்க. இதெல்லாம் வந்து நான் கூகுள் மூலியமாக நான் தேடி பார்த்தேன். இது மாதிரிலாம் எப்படி எப்படியெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணலாம், ஸோ அது வந்து எப்படி எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். அப்படி வந்தாலுமே அந்த என்ன வந்தாலுமே அதை எப்படி வந்து ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, இது எதனால் வருது அப்படிங்கிறத நார்மலாக பார்த்தா நிறையா பிரச்சனை இருக்குது. எல்லாமே நம்ம சுற்றி இருக்கிற ஒரு சரௌண்டிங்ஸில் வந்து நடக்கக்கூடிய பிரச்சனை தான். அது நம்மளுக்கு எப்படி ஏற்ற மாதிரி வருதோ அதை பொறுத்து நாம் முடிவெடுக்கிறது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்கள் பெண்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா 75% மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணங்கள் வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% பேர் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ கம்பேர்ட் டு வந்து உமன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு 50% பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணம் வருது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25% வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பண்ணுறாங்க, சூசைட் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம வந்து யார்கிட்டையுமே எந்த ஒரு தீர்வுமே எடுக்காமல் கேட்காம ஸோ எடுக்கிற டைரெக்டான முடிவு வந்து பார்த்திங்கன்னா இந்த தற்கொலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தற்கொலை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காமனாக போச்சு. அதாவது வந்து சில பேர் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி, அதாவது வந்து பயமுறுத்தி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு குடும்பம் அப்படின்றது நானே நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் யாரும் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். பண்ணி பார்க்கலாமே என்ன தான் ஆகுதுன்னு அப்போ வச்சு கொஞ்சம் பயக்கிறாங்களா அப்படின்ட்டு. ஸோ இது மாதிரி பண்ணி அவங்களாம் இறந்துருக்கிற நியூஸ் எல்லாம் கூட கேட்டிருக்கேன். அதாவது வந்து இந்த நான் சாவறேன், நீங்கள் எல்லாம் இப்படி பண்ணிட்டு தான் நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த சீமனை ஊற்றிட்டு பற்ற வைக்கிற மாதிரி அப்படின்னு தீய அப்படின்னு பற்ற வச்சு பயம் புறுத்துற மாதிரி பற்ற வைக்கிறது, அப்புறம் திடீர்னு பற்றிக்கிறது. ஸோ இது மாதிரி இல்லாமல் அப்புறம் அந்த மருந்து குடிக்கலான்னு சொல்லி போட்டு மருந்து குடிச்சு போட்டு நான் வந்து மருந்து குடிச்சிட்டேன், நான் இது நீ அவ்வளோதான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு பயப்படுறது. இதெல்லாம் வந்து விளையாட்டுக்கு இல்லை. இப்படி பண்ணுனா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு கேஸ் வந்து டெத்தில் தான் போய் முடியும். சப்போஸ் அந்த விளையாட்டுக்கு பண்ணுறது வந்து சீரியஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து அந்த அன்னைக்கு வந்து அவங்க பற்ற வச்சது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டிருந்தாங்க ஒரு 1 இயர்க்கு முன்னாடி. சும்மா அப்படி பற்ற வச்சது வந்து என்ன ஆகி போச்சு, டப்புன்னு பற்றிக்கிச்சு ஃபுல்லாக. நான் பயப்படுத்துறதுக்காக வந்து பற்ற வச்சுருக்காங்க. பட் வந்து அது உடம்புல டக்குன்னு ஃபுல்லாக பற்றி முடியல, காப்பாற்ற முடியல. ஒரு 2 நாள் வந்து சீரியஸாக இருந்தாங்க. ஸோ இறந்துட்டாங்க. இது மாதிரி அந்த விளையாட்டுக்கு தனத்துக்கு பண்ணி நம்மளை வந்து பயப்படுத்தலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் பயப்படுத்த வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பண்ணுறீங்க பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கர்மா மாதிரியே நீங்கள் அப்படி பயப்படுத்தலான்னு அப்படி பண்ணுறது வந்து அவங்க எந்தளவுக்கு ரொம்ப எல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து பட்டு இதாகி போயிடும். ஸோ இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு அந்தளவுக்கு தைரியமாக இருக்கிறவங்க, தைரியம் இருக்குது மனசில் அப்படிங்கிறப்போ அந்தளவுக்கு வந்து சரி நாம் யார் இருந்தால் என்ன இல்லைன்னு என்ன, நாம் வாழ்ந்து காட்டலாமே அப்படிங்கிற அது ஒரு இது வரதில்லை அந்த சமயத்தில். ஏன்னா எவ்வளோ தான் தைரியமாக இருந்தாலுமே அந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த மனசு வந்து ஒத்துக்கிறதில்ல. சரி நம்ம இருந்துக்கலாம் வாழ்ந்து காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வரது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப். அப்படி வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே வாழ்க்கையில் இது இந்த கஷ்டத்தை மட்டும் இல்லை எல்லா கஷ்டத்தையுமே தாண்டி வர்றதுக்கான ஒரு பாதைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பாயிண்ட் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து எதனால் வருது அப்படின்ட்டு, அதை வந்து எப்படி தடுக்கலாங்கிறதையும் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனக்கோளாறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க, அது வந்து மன கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மன கஷ்டம் வந்து எதனால் வேணால் வரலாம். சுற்றியில் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங்ஸில் வந்து நம்ம பழகுற மக்களாகட்டும், இல்லை வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்களாகட்டும், இல்லை வந்து நம்மளுக்கு சுற்றி உள்ள சரௌண்டிங் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கிட்ட இருந்துமே வர நம்மளுக்கு வந்து இப்போ நம்மளுக்கு பிடிச்சிருக்க ஒரு விஷயம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து பிடிச்ச மாதிரி நடக்காது அப்படிங்கிறப்ப வந்து அந்த பிரச்சனை வரும். அந்த சமயத்தில் நம்மளுக்கு வந்து இது மாதிரி யோசனை வரும். ஸோ வந்து பிடிச்சவங்க கிட்ட பிடிச்ச விஷயம் வந்து நான் அவங்ககிட்டருந்து வரல அப்படிங்கிறப்போ இது மாதிரி வந்து நம்மளுக்கு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ இது எல்லாமே வந்து கோவம், துக்கம், மனவேதனைன்னு சொல்கிறாங்களே, இது எல்லாமே வந்து சேர்ந்து கடைசியில் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கம்முன்னு எதுக்குடா வாழ்கிறோம் அப்படின்ட்டு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூசைடுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புற அழுத்தம், அதாவது வந்து நம்ம இப்போ நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே வந்து நம்மளை டெய்லியுமே கண்டினியூஸாக திரும்பி திருப்பி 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 நடந்துக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து நம்ம என்ன மனசு வந்து எப்படி மாறிடும்னா, ஐயோ என்னால் இதுக்கு மேலே முடியல, எத்தனை நாளைக்கு ஒருத்தங்கிட்ட நான் இப்படியே பேச்சு வாங்கிட்டே இருக்கிறது என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி, இது இவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, மெயினாக வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா முதலிடம் துரோகம் பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறப்ப வந்து நம்ம அவங்க தான் எல்லாமே லைஃப்பில் நினச்சி வச்சுருப்போம். ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறப்ப வந்து இது மாதிரி யோசனை வருது அப்படின்ட்டு. ஸோ வந்து ரீசெண்டாக ஒரு நியூஸில் கூட பார்த்தேங்க, நம்ம என்னோடய ஃப்ரெண்டு தான் அவர், எதனாலேன்னு தெரியல, பட் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. நல்ல வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது, பட் வந்து இந்த எதனால் பண்ணணும், ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா என்னென்னு ரீசன் தெரியாது. மேபி இந்த லவ் ஃபெயிலியர் அப்படின்னு வந்துருச்சுன்னா வந்து அந்த தோல்வி அப்படிங்கிறத யாராலையும் தாங்கிக்க முடியறதில்ல. ஏன்னா அவங்க நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப வந்து நம்ம அவங்க தான் எல்லாமே நினச்சி வச்சுருப்போம். ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க இல்லை, இப்போ அவங்க வந்து வேற ஒருத்தங்களுக்கானவங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது வந்து சூசைட்டில் தான் கண்டிப்பாக போய் முடியுது. மேக்ஸிமம் ஒரு 80% வந்து பார்த்திங்கன்னா எல்லா பசங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. பொண்ணுங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. நான் பொண்ணுங்களை பற்றி தப்பாக சொல்ல இல்லைன்னு சொல்லலை, ரெண்டு பேருமே சூசைட் பண்ணுறாங்க. இதில் வந்து ஆண்களோட சதவீதம் வந்து ரொம்ப அதிகம்னு சொல்கிறாங்க. தாங்கிக்க முடியறதில்ல, எல்லா கஷ்டத்தையும் தாங்குறவனால இந்த மாதிரி விஷயத்தை, இந்த காதல் தோல்வி அப்படிங்கிற விஷயத்தை வந்து தாங்கிக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி. இது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தோட கடன் பிரச்சனை இது மாதிரிலாம் வருது. ஸோ இதனால் கூட பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிற திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது, எத்தனை நாளைக்கு பார்க்குறது, சொந்தக்காரங்கள்லேருந்து எல்லாருமே ஒரு மாதிரி கேட்குறாங்க அப்படின்ட்டு பண்ணுறவங்க ஒரு 10% பேர் இருக்காங்க. ஸோ பரவாயில்ல பார்த்துக்கலாம், போ கல்யாணமாகட்டும் வெங்காயமாகட்டும் போனால் போகட்டும் அப்படின்ட்டும் இருக்காங்க நம்ம ஆளுங்க நிறைய பேர். பார்த்துக்கலாமே கல்யாணம் என்னங்க, என்ன போய் கல்யாணம் அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். சரி கிடைக்கல, சரி நம்ம கடைசி வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி ஆளுங்க வந்து சில பேர் வந்து நெகட்டிவாக நினைக்க, அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிறவங்க இருக்காங்க, நெகட்டிவாக எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து இல்லாமல் தனிமையாக இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த காதல், தனிமை, இது மாதிரி விஷயத்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப மனசை வந்து உள்ளே வச்சு என்ன பண்ணுறது இனிமேல் இப்படியே தனிமை. ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து தனிமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒன்று. ஏன்னா தனிமையில் இருக்கிறப்ப அவன் அவனுக்குள்ளேயே பேசிக்குவான், அவனுக்குள்ளேயே விடை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்குள்ளேயே எல்லா ஆன்சரும் அவனுக்கு அவனே எடுத்துக்குவான். இதானா ஆன்சர், கொஸ்டின் அவனாக கேட்டுக்குவான், ஆன்சர் அவனுக்கே கிடைக்கும், அது கரெக்டாக இருக்கும். அந்த ஆன்சர் வந்து அவனுக்கு தகுந்த மாதிரி லைஃப்பில் கரெக்டாக இருக்கும், அவனை கைடு பண்ணுறதுக்கான ஒரு ஆன்சராக இருக்கும். சில பேர் வந்து இந்த தனிமையில் வந்து, ஏன்னா தனிமையில் வந்து எப்படி வந்து சூசைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ ரொம்ப நாளாக வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு கம்பெனியோடய இருந்திருப்பாங்க, ஒரு பேரோடய இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ சடனாக வந்து அவங்க இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் யாராக இருந்தாகட்டும் திடீர்னு சடனாக போயிட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்க தான் எல்லாமே நம்பி வச்சுருப்போம். அவங்க இல்லை அப்படிங்கிறப்ப அந்த தனிமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்கிறது கொல்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்காக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ பழக்க வழக்கம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மது மாது இந்த வந்து சூது இதெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதாவது ரொம்ப தப்பான விஷயத்துக்குள்ளே போய் வந்து வெளியே வர முடியாமல் இருக்காங்க. ஸோ உள்ளே போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ அது சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும் அவன் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. அது எப்போ வந்து அவங்களுக்கு லைஃபுக்கு வந்து அது ஒரு தப்பாக போயிடுச்சு, தங்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை, அந்த பழக்கத்துக்குள்ளே போய் இப்போ எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பழக்கமெல்லாம் வருது. என்னது சூசைட் பண்ணுறது. ஸோ இதுக்கு வேறு வழி இல்லைன்னு. ஏன்னா அந்த விளையாட்டு சொல்லி அந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி பணத்தை போட்டேன், நீ என்ன பண்ணுறது, எனக்கு இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி போட்டு லெட்டர் எழுதி வச்சு சாகுறாங்க. மனசை விட்டுட்டு எல்லாத்தையுமே சரி நம்ம போட்டுறலாம், விட்டதை பிடிச்சிடலாம், விட்டதை பிடிச்சிடலாம்னு சொல்லி போட்டு நிறையா பண்ணுறாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பிடிக்க முடியல, பிடிக்க முடியாமையே போயிடுது ஒரே மூட்டை. ஏன்னா வந்து அந்த ஒரு மன வேதனையிலேயே அவங்க திருப்பி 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 விளையாடுறாங்க. ஐயோ போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சுன்னா அது போயிடும், முழுசாக போயிடும். ஸோ வந்து அது மாதிரி விளையாட்டை வந்து மேற்கொள்கிறங்காட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த தற்கொலைங்கிற எண்ணம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ உடல்நல பிரச்சனை, அதாவது வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த பிரச்சனை எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. சில பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, வயிற்று வலி தாங்கவே முடியலன்னு சொல்லி போட்டு சூசைட் பண்ணிட்டாங்க. ஸோ தலைவலி தாங்க முடியலன்னு சூசைட் பண்ணிட்டாங்க. இது மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அதுக்கான சொல்யூஷன் இல்லை. அதாவது வந்து ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாலுமே இது ஆப்ரேஷன் பண்ணுறது ரொம்ப காசாகும் இது மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது ஆப்ரேஷன் பண்ணாலுமே அப்படி தான் இருக்குது, ரொம்ப வலி தாங்கவே முடியல என்னால், இதுக்கு மேலே சாவோட கொடியிற ரொம்ப கொடூரமாக இருக்குது இந்த வலி அப்படிங்கிற பட்சத்தில் வந்து சில பேர் சூசைட் பண்ணுறாங்க. இது மாதிரி கூட சூசைட் பண்ணுறவங்களா இருக்காங்க. ஏன்னா வந்து இதுக்கு மேலே வலி என்னால் முடியல, இதுக்கு மேலே ஹாஸ்பிட்டல் போனாலும் செலவு அதிகமாகுது, என்ன பண்ண முடியும், செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா இந்த இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த கேன்சர் இருக்குன்னு சொல்கிறாங்க, கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்குன்னா 25 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா மேலே ஆகும்னு சொல்கிறாங்க. நான் வந்து காசுக்கு எங்கே போவேன், ஏன்னா டெய்லியும் இதனால் இந்த வலி என்னால் அனுபவிச்சுட்டு இருக்க முடியல அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெண்கள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட ஆலோசிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்குன்னு சொல்ல வராங்க. ஸோ ஆண்களை கம்பேர் பண்ணுறப்போ பெண்கள், ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து என்றைக்குமே அந்த ஒரு எண்ணத்துக்குள்ளே போக மாட்டேங்கிறாங்களாம். நம்ம போய் பார்க்கணும், ஒருத்தங்களை போய் என் வாழ்க்கை நான் பார்த்துட்டேன், என் வாழ்க்கை இதுதான், என் வாழ்க்கை நானே முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள ஆண்கள் நிறைய பேர் போகிறாங்க. ஏன்னா எதுவுமே இல்லை என்கிட்ட, இப்போ நான் வந்து எனக்கு நான் டாக்டர்கிட்ட போய் பார்த்தா மட்டும் என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. கண்டிப்பாக போய் பார்த்தா அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்கிறாங்க எல்லாருமே. ஸோ இந்த தற்கொலை எண்ணமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே இருக்குது. ஸோ வந்து இது எல்லாமே இருக்குது, இதெல்லாம் எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த மனநல மருத்துவர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இப்படி வந்து நீங்கள் நினைக்கிறத வந்து நீங்கள் அப்படியே திருப்பி போட்டு என்ன தான் நீங்கள் நெகட்டிவாக நினச்சாலுமே அவங்க பாசிட்டிவாக வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக மாற்றிடுவாங்க உங்களைய. ஸோ அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா அந்த தற்கொலை எண்ணத்துக்கு வந்து தவிர்க்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சில மருத்துவர்கள் வந்து இதுக்குன்னே இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட போனால் நம்மளுக்கு வந்து இது நார்மலாக இந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஸோ வந்து லவ் பிரச்சனை, இந்த லைஃப் பிரச்சனை, ஒய்ஃப் பிரச்சனை, ஸோ இது எல்லாமே ஒய்ஃப் ஹஸ்பண்ட் இது எல்லாமே இவங்க எல்லா பிரச்சனையுமே வந்து எப்படி எப்படிலாம் ஸ்டாப் பண்ணலாம். அதாவது வந்து பிரச்சனைங்கிறது வந்துட்டு தாங்க இருக்கும். ஸோ அவங்க வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா நம்மளை வந்து நம்ம எப்படி நம்ம நடந்துக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதுக்கு மேலே நம்ம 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 பார்க்குற விதத்தை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. நீங்கள் ஒரு பாசிட்டிவாக பாருங்கள், எது நடந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. ஸோ நீங்கள் அதை போய் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த யோகாசன முறைகளெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி பண்ணலாம், இல்லைனா வந்து இந்த யோகாசனம் தியான பயிற்சி. நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியான பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தேன். அது எப்படின்னா எடுக்கிறப்ப வந்து நம்மளுக்கு அந்த சொல்லுவாங்களே அந்த நெத்தி பொட்டில் வந்து கவனத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது போக வந்து அந்த மூச்சை வந்து கவனிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த ஒரு தற்கொலை உணர்வை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போடுற மாதிரி, தள்ளி போடுறதுன்னு இல்லை, உங்களுக்கு லைஃப்னால் புரிஞ்சிருங்க. இப்போ நாங்கள் எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலுமே ஒரு தியான பயிற்சி பண்ணுறப்ப மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம எண்ணங்கள் கண்டிப்பாக வரும், நான் வரலன்னு எண்ணமெல்லாம் எதுவுமே நினைக்காம வந்து தியானத்திலேயே இருக்குன்னு சொல்லுவாங்க. அது யாராலையும் முடியாது, கண்டிப்பாக எண்ணங்களெல்லாம் வரும். அதை வந்து எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்மளுக்கு வந்து இந்த தியான பயிற்சி. அந்த தியான பயிற்சியில் முதல் 2-3 டைம் அந்த எண்ணங்கள் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாலாவது வந்து அஞ்சாவது டைம் பண்ணுறப்ப வந்து நல்லா மூச்சு இழுத்து விட்டு பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து அந்த ஒரு எண்ணம் வந்து அடியோட போகுதுன்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே மறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஏன்டா இதெல்லாம் என்ன, இது இவ்வளோதானா லைஃப் அப்படிங்கிற மாதிரி, இதுக்கெல்லாம் போய் நம்மளாம் என்ன சூசைட் பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் வருவோம். ஸோ இது எல்லாமே வந்து இதனால் வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் வந்து மன ஆலோசனை டாக்டர்கிட்ட அவங்ககிட்ட கூட போய்க்கலாம், மருத்துவர்கிட்ட கூட போய்க்கலாம். அது போக நீங்கள் தியான பயிற்சி இதெல்லாமே வரலாம் பண்ணலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா உறவுகளிடம் ஆலோசித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறப்ப வந்து அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இது மாதிரிலாம் பண்ண முடியலனா கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்காங்களேங்க. இப்போ வந்து எனக்கு வந்து சில விஷயத்தில் கோவம் வர்றது என்னென்னா, மக்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் அத்தனை பேர் இருக்காங்க, 2-3 பேர் இப்படி பண்ணியிருக்காங்க, ஏன் நாங்களாம் இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான். இத்தனை பேர் இருக்குங்க, ஏன்டா சொல்ல முடியல? இப்போ வந்து இப்படி இறந்துட்டான் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஏன் என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன? இப்போ நான் சொன்னேன்னா நான் ஒரு பதில் சொல்ல மாட்டேன், அதுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவேன். டேய் இதெல்லாம் ஒன்றா, நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன், நான் உனக்கு ஏதாச்சும் ஒன்றா கேளு, நான் பண்ணுறேன், போய் இதுக்கு போய் நீ போய் எதுக்கு போய் சாவறது, ஏதாச்சும் போகலாமா, வெளியே போகலாமா, போய் எங்கேயும் ட்ராவல் பண்ணிட்டு வரலாம், லாங் ட்ரைவ் போயிட்டு வரலாம், இது மாதிரி நிறையா நிறையா சொல்யூஷன் இருக்குது. பட் அந்த சமயத்தில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட யாரும் சொல்ல மாட்டேறாங்க. பொதுவாக யாராச்சும் வெளியே ஒருத்தங்களை பார்த்தீங்கன்னா கூட ஹாய் பாய் சொல்கிறீங்கிட்ட கூட நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், எனக்கு இப்படி தோணுது என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்கள் பிரச்சனையை வந்து அவங்க பிரச்சனையை எடுத்து வச்சு பேசுவாங்க. இல்லைங்க எனக்கு இப்படியெல்லாம் இருக்குது, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லைனாலுமே, நான்லாம் அப்படி தான், எனக்கு பிரச்சனையே இல்லைனாலுமே அந்த பிரச்சனை எனக்கெல்லாம் இதை விட பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அப்படி இல்லை இப்போ அப்படி சப்போஸ் உங்கள்கிட்ட அப்படி வந்து கேட்டால் கூட நீங்களும் சொல்லுங்கள், இதை விட எத்தனையோ பிரச்சனை இருந்துச்சுங்க, நீங்கள் வேறு நல்லா அதெல்லாம் எப்படி எப்படி போச்சுனே தெரில, நான் கொஞ்ச நாள் அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் அது கொஞ்சம் ஒரு 2 வாரம் 3 வாரம் போனதுக்கப்புறம் அது எப்படி போச்சுனே தெரில அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சொல்லலாம். அப்படி சொல்கிறங்காட்டிக்கு அவங்களுக்கு வந்து ஓ அப்புறம் அவ்வளோதானே, நாம் வந்து இப்படி நினச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சம் இது கொஞ்ச நாளில் முடிஞ்சு போயிருமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பாங்க. ஸோ அப்படி நினைக்கிறப்ப வந்து அவங்களுக்கு இந்த எண்ணங்களெல்லாம் கொஞ்சம் முடியாது. அவங்களும் வந்து இப்போது உங்களுக்கே சில பேருக்கு தற்கொலை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சூசைட் பண்ணலாங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா நீங்கள் போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டே ஆகட்டும் கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தங்க லவ் பண்ணுறவங்கள தவிர மற்றவங்க கண்டிப்பாக வந்து லவ் பண்ணுறவங்களா இருந்தாலுமே ஃப்ரெண்ட்ஸுன்னு யாராச்சும் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஒருத்தங்கிட்ட போய் எனக்கு இந்த பொண்ணு விஷயத்தில் இந்த பையன் விஷயத்தில் இப்படி பிரச்சனையாக இருக்குது, எனக்கு வந்து அவள் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்கு வந்து திருப்பி திருப்பி எனக்கு அதே எண்ணத்துக்குள்ளே தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் நான் திருப்பி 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 இந்த லவ் பிரச்சனைக்குள்ளே சொல்கிறேன்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன் பிரச்சனை இது எல்லாத்தையுமே தவிர இது எல்லாத்தையும் விட கம்பேர் பண்ணுறப்போ இந்த காதல் பிரச்சனை அப்படிங்கிறப்ப வந்து எல்லாருமே வந்து சீக்கிரம் சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இவங்க எனக்கு இவங்க தான் அப்படின்னு நினச்சி வச்சுட்டாங்க. ஸோ அதை தாண்டி வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ லைஃப் எல்லாத்துக்குமே ஒரு லைஃப் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்மளுக்குன்னு ஒருத்தங்க வருவாங்க. ஸோ அதை வந்து யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதாவது வந்து தெரிஞ்சாலுமே அது வருவாங்க, அவங்க வந்து என்ன பண்ணுறது எனக்கு இவ தான் அப்படிங்கிற ஒரு இதுதான். ஏன்னா அதை விட்டு போட்டு எப்போ வெளியே வர முடியும் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், நாம மட்டும்தான் வந்து அவங்களுக்கு போய் சொல்ல முடியும். ஸோ கேட்க முடியும். நீங்களா அப்படி யாராச்சும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுங்கள், இது மாதிரி கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை சொல்லாமலாம் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தால் நம்மளுக்குன்னு யாருமே இல்லை. எத்தனை பேர் நம்ம மக்களே எல்லாருமே இருக்காங்க. நம்மளுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை நம்ம உயிரை விடுற பிரச்சனையில் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுங்கள், ஸோ இது மாதிரி வந்து கான்டாக்ட் கொடுக்குறேன், நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆண்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 75% வந்து சொல்கிறாங்க. பெண்களை கம்பேர் பண்ணுறப்போ ஒரு 75% வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து இது மாதிரி தற்கொலை பண்ணுறதுக்கான அந்த சூசைட் பண்ணுறதுக்கான தூண்டுதலுக்கு ஆளாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 50% பசங்க வந்து இப்படி பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு 18 வயசுக்கு மேலேயே வந்து இது மாதிரி எண்ணங்கள் வர ஆரம்பிச்சது. ஒரு 25 வயசுக்குள்ளே நிறையா பேர் இறந்து போயிடுறாங்க. இந்த சூசைட் பண்ணி சூசைட் பண்ணி இறக்குறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து பிரச்சனைகளை பற்றி சொல்கிறது. மற்றது மெயினாக வந்து இந்த மாதிரி இந்த வயசில் வரக்கூடிய பிரச்சனை இந்த லவ் பிரச்சனை. ஸோ வந்து வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று கேட்டு இல்லைன்னு இந்த பைக் வாங்கி கொடுக்கலின்னுலாம் சாவறாங்க. இதெல்லாம் என்னங்க, பைக் எனக்கு வேணும் வாங்கி கொடுக்கலையா நான் சூசைட் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த லைஃப் வேணாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து கொழுப்புக்குன்னு பண்ணுறது, திமிருக்குன்னு பண்ணுறது. நாம் என்ன பண்ண முடியும்? அப்படி பண்ணுறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த குழந்தைங்களாம் ஆகட்டும், அது வந்து யோசிக்கிறது, அதாவது வந்து யோசிக்கிறது திறன் பத்துறதில்ல. பண்ணிக்கலாம், எது பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நம்ம கைட் பண்ணணும், பண்ணுறதுக்கு ஒருத்தங்க இருக்கணும். சொன்னால் அந்த வயசில் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த வயசில் நம்ம வந்து அந்தளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னா நம்ம வந்து பேரண்ட்ஸ் ஆகட்டும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்புறந்தே வந்து ஸ்ட்ரிக்டாக இப்படி வளர்க்கணும். இப்படி இதெல்லாம் தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக பேசி ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசி வளர்க்கணும். ஸ்ட்ரிக்டாக வளர்க்குறதும் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசி கொஞ்சம் மூவ் பண்ணணும் அந்த விஷயத்தெல்லாம். இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏதாச்சுன்னா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நம்மளுக்கு அந்த ஒரு டைம் வரும்போது எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். ஸோ அதுக்காக இது மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்லணும். ஸோ நான் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு நம்பர் எழுதி வச்சுருக்கேங்க. ஸோ இதெல்லாம் நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த நம்மளுக்கு வந்து ஸ்னேகா ஃபவுண்டேஷன் அப்படின்ட்டு, அப்புறம் Snehi helpline, Vijay foundation, so Sahi helpline, இது மாதிரி வந்து முக்கியமாக தமிழ்நாட்டுக்குள் இருக்கிற ஒரு சர்வீஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஸ்னேகா ஃபவுண்டேஷன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆன்லேயே இருக்கும். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம், இது மாதிரி எதாவது எனக்கு பிரச்சனை இருக்குது இப்படி அப்படிங்கிற மாதிரி. உங்களோட காலில் எதுவும் ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்க. பட் இது மாதிரி வந்து உங்களுக்கான ஆலோசனை வந்து சொல்லுவாங்க. டேரெக்டாக போகிற கஷ்டமாக இருந்தால் கூட இது மாதிரி நீங்கள் இன்டெரக்டாக நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான சஜஷன் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து அப்படி கால் பண்ணி பேசி பாருங்கள். எங்கிட்ட பேசினா கூட பரவாயில்ல உங்களுக்கு. ஏன்னா ஒருத்தங்களை மூஞ்சி பார்த்தாலே தெரியும், ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பாங்க, ஏனே தெரியாது, நம்மகிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சடனாக பார்த்தா ஒரு 2 நாள் கழிச்சு வந்து சூசைட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரு நீங்களும் நாமளே பார்த்தா கூட கேட்கலாங்க. நல்லா பார்த்தா கூட கேட்பேன், ஏதோ ஒரு பிரச்சனையாடா, என்னடா பிரச்சனை சொல்கிறாங்கட்ட அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்டாகட்டும் யாராச்சும் நான் ஃப்ரெண்ட்ஸாக அவ்வளோ ரொம்ப க்ளோஸாக இல்லைனா கூட நான் போய் கேட்பேன், இது மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஏதாச்சும் சொல்லுடா, நீ மனசு விட்டு என்கிட்ட பேசுகிறேன், நான் தானே, நான் என்னடா சொல்லிட போகிறேன், எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணலான்னு வச்சுக்கலாம் அந்த விஷயத்தை. ஸோ அவங்களுக்கு அப்படி சொல்கிறப்ப நம்ம ஒரு லைஃபையுமே கொஞ்சம் மாற்றி போகிற மாதிரி இருக்கும், நாமளும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குறவங்களாட்டும் அவங்களுக்கு உங்களுக்கு சூசைட் என்ன தோணுச்சுன்னா கூட இது மாதிரி வந்து என்ன இது மாதிரி ஒரு கான்டாக்ட் லைனு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த யோகாசனா இது மாதிரி மெடிடேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இது எனக்கு என்ன புரியலனாங்க, ரீசெண்டாக வந்து என் ஃப்ரெண்டு கூட இப்படி தான் பண்ணிட்டா அப்படி ஏன்னு தெரியல. என்கிட்ட பார்க்குறப்ப நல்லா பேசுவான், பட் வந்து மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டே இருப்பான். ஏன் என்ன என்ன பிரச்சனைன்னு தெரியல. நான் நினைக்கிறது லவ்க்குள்ளே தான் போயிட்டான் போல், ஒரு இந்த பொண்ணு விட்டுட்டு போயிட்டா அப்படி அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் எனக்கு அந்த ஒரு விஷயம் தெரியும். ஸோ அப்படி தான் நினைக்கிறேன். பட் வீட்டில் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. பணம் காசு சம்பாரித்து வச்சாலும் என்னங்க, அதை வச்சு செலவு பண்ண முடியறதில்ல. அவங்க அப்பா அம்மா அவ்வளோ வசதியாக இருந்தாலுமே பையன் வந்து இப்படி போயிட்டா அப்படி அப்படிங்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த விஷயம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் மெயினாக வந்து இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இதில் சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை பற்றி ஷோராக பேசுகிறேன். ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.